30 குடும்பங்களுக்கு என்னுடைய சம்பளத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் தருவேன். நன்றி. நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு. 15-20 வருஷமாக நான் என்னுடைய சொந்த பந்தங்களோட ஃபங்க்ஷனுக்கு நான் போனதே இல்லை. முழுக்க முழுக்க பார்வையற்றவங்களுக்காகவும் இயக்குனர் சங்கத்துக்காகவும் ஒரு படம் பண்ணுறோம். அந்த படத்தினுடைய ஸ்கிரிப்டில் தான் நான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன் 15-20 வருஷமாக. உலகை வெல்லவா மூவி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 15-20 வருஷமாக என்னுடைய சொந்தக்காரங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு நான் எந்த ஃபங்க்ஷனுக்குமே போனது கிடையாது. முழுக்க முழுக்க இந்த படத்தோட ஸ்கிரிப்டில் தான் நான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன். எல்லாருமே கேட்பாங்க, ஏன் நீ ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரமாட்ற அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருமே என்னை கேட்பாங்க. என்னுடைய அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஃபங்க்ஷனுக்கு வாடா சந்துரு, ஃபங்க்ஷனுக்கு வாடா சந்துரு அப்படின்னுவாங்க. பத்திரிக்கை எடுத்து வந்து வைக்கவா அப்படின்ட்டு என்கிட்ட கேட்பாங்க. நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை இதுதான், பார்வையற்றவங்களுக்காக நான் ஒரு படம் பண்ணுறேன். அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடும்போது எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் வரேன் அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன். என்னை மன்னிச்சிருங்க, எல்லா சொந்த பந்தங்களும் என்னை மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு இந்த உலகை வெல்லவா படம் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் யாருமே என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள் யாருமே என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. 15-20 வருஷமாக நான் இந்த உலகை வெல்லவா படம் பண்ணணும், பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு பாதையில் போயிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்னுடைய சொந்த பந்தங்கள் யாருமே என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஃபங்க்ஷனுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. நான் ஒருத்தன் இருக்கிறேனே, இந்த பார்வையற்றவங்களுக்காகவும் இயக்குனர் சங்கத்தில் இருக்கிற உதவி இயக்குநர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நான் ஒருத்தன் உருவாகியிருக்கேன். என்னை இப்படியே விட்டுருங்க கண்டுக்காமல். என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரொம்ப பேர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏன் நம்மளுடைய சொந்த பந்தங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு எதுவுமே வரமாட்டேன் அப்படின்ட்டு. என்னை பார்த்துக்கிறதுக்கு நான் பார்வையற்றவங்களுக்காகவும் தமிழ் சினிமாவில் இருக்கிற உதவி இயக்குநர்களுக்காகவும் உதவி செய்யணுமென்ட்டு நான் போயிட்டு இருக்கேன். அந்த பாதையில் போயிட்டுருக்கேன். என்னை கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க சில பேர். அதில் முதல் இடத்துல சந்துரு டைரக்டர் சாப்பிட்டாரா, தூங்கினாரா, எந்திரிச்சாரா, இன்னைக்கு நல்லா இருக்காரா, நாளைக்கு நல்லா இருக்காரா, நாளைக்கு என்ன தேவை, நாளன்னைக்கு என்ன தேவை, அடுத்த மாதம் என்ன தேவை, சந்துரு டைரக்டர் உலகை வெல்லவா படம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவையோ சில பேர் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான இடத்துல இருக்கிறது என்னுடைய நண்பர் ரொசாரியோ.
அடுத்தது என்னுடைய ஆசான் ஜான் போஸ்கோ சார். இவங்க 2 பேருமே என் மேலே பெருசாக நம்பிக்கை வச்சுருக்காங்க. நான் தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு பெருசாக ஏதோ நல்லது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு என் மேலே பெருசாக நம்பிக்கை வச்சுருக்காங்க. நம்ம ரொசாரியா சாரும், ரொசாரியா நண்பரும், என்னுடைய ஆசான் ஜான் போஸ்கோ சாரும் நான் பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ, முயற்சி பண்ணணுமோ பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க ரொசாரியா சார், நம்ம ஜான் போஸ்கோ சாரும் 2 பேரும் எனக்கு வந்துட்டு நான் உலகை வெல்லவா படம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ரூம் வேணும், ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ரூம் வேணும்னு நான் சொல்லியிருந்தேன். எனக்கு ஒரு ரூமை எடுத்து கொடுத்து வருஷ கணக்கில் இதை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஜான் போஸ்கோ சாருக்கும் நம்ம ரொசாரியா சாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு நான் உலகை வெல்லவா படம் பண்ணுறதுக்கு, ஸ்கிரிப்டில் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு ரூம் ஒன்று எடுத்து கொடுத்து, எனக்கு நல்ல நாட்களில் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. ட்ரெஸ் எடுத்து கொடுத்து எனக்கு ஃபோனெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, எங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறேன், நீ பார்வையற்றவங்களுக்காக உதவி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க நம்ம ரொசாரியா சாரும் நம்ம ஜான் போஸ்கோ சாரும். என்னுடைய ரொசாரியா சாருக்கும் ஜான் போஸ்கோ சாருக்கும் ரொம்ப நன்றி. சந்துரு டைரக்டர்ன்ற ஒரு மனிதர் தனி மனிதர் அல்ல. என்னை ரொம்ப பேர் வழி நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பார்வையற்றவங்களுக்கு நான் உதவி செய்யணுமென்ட்டு நான் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கேன். என்ன இந்த சந்துரு டைரக்டர் ரொம்ப பேர் என்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. இதில் என்ன வழி நடத்துகிற லிஸ்ட்டில் கராத்தே மாஸ்டருங்களும் இருக்காங்க. சில கராத்தே மாஸ்டருங்களும் என்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. சில கும்ஃபு மாஸ்டருங்களும் என்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. சந்துரு, நீ தைரியமாக பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே பண்ணுடா, எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கராத்தே மாஸ்டரும் கும்ஃபு மாஸ்டரும் ரொம்ப பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களால முடிஞ்ச உதவிகள் எனக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. சந்துரு டைரக்டர்ன்ற ஒரு மனிதர் தனி மனிதர் அல்ல. 5-6 வருஷம் 10 வருஷமாகவே நான் பார்வையற்றவங்களுக்காக உதவி செய்யணும்னு சொல்லிட்டு உலகை வெல்லவா மூவியை வழி நடத்திட்டு இருக்கேன். என்ன சில மாஸ்டர்கள், கராத்தே மாஸ்டர், கும்ஃபு master, நண்பர்கள் எல்லாருமே என்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. நண்பர் என்னதுமே ஞாபகத்துக்கு வருது. 20 வருஷம் முன்னாடி சந்தோஷ், நண்பர் சந்தோஷ், செந்தில், சந்துரு டைரக்டர், நாங்கள் 3 பேரும் தமிழ் சினிமாவில் வாய்ப்பு தேடிட்டு இருந்தோம். நடிகர் சங்கத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாகவும் இருந்தோம்.
நான் சந்தோஷமாக சினிமாவில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னுடைய நண்பர் சந்தோஷ், செந்தில். நான் என்ன முயற்சி பண்ணாலும் பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்யணும், உதவி இயக்குநர்களுக்கு உதவி செய்யணுமென்ட்டு முயற்சிகள் பண்ணிகிட்டே இருப்பேன். போஸ்டரை போட்டுக்கிட்டே இருப்பேன், வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு முறையும் எனக்கு கால் பண்ணி என்னுடைய நண்பர் சந்தோஷம் நம்ம செந்திலும் என்னை கலாய்ப்பாங்க. ஆனால் சந்தோஷமாக இருக்கும். கலாய்ச்சிட்டு எனக்கு ஒரு அன்பாக அறிவுரையெல்லாம் சொல்லுவாங்க. மச்சான் நீ வந்துட்டு முயற்சி பண்ணுற, கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய முயற்சி சக்ஸஸ் ஆகும். பார்வையற்றவங்களுக்கு உதவி இயக்குநர்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நீ வீடியோ போடுற, போஸ்ட்டு போடுற, கண்டிப்பாக நீ சக்ஸஸ் ஆகுடா, முயற்சி விடாத அப்படின்னு என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சினிமாவில் முக்கியமாக நான் சினிமாவில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் என்னுடைய நண்பர்கள் சந்தோஷ், செந்தில். சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் நல்லவங்களாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல நல்ல நண்பர்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க, நல்ல ஆசான்களை தேர்ந்தெடுங்க. நல்ல நண்பர்களும் நல்ல ஆசான்களும் உங்கள் கூட இருந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் யாருக்கும் கெடுதல் பண்ணவே மாட்டீங்க, நல்லதான் பண்ணுவீங்க. ஏன்னா நல்ல நண்பர்கள் உங்களை நல்லா பார்த்துவாங்க, நல்ல அறிவுரைகள் சொல்லுவாங்க. நல்ல ஆசான்கள், நல்ல குருக்கள், நீங்கள் நல்லவங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஆசான்கள் உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, ரூம் எடுத்து கொடுப்பாங்க, நீங்கள் தங்கறதுக்கு ரூம் எடுத்து கொடுப்பாங்க, நீங்கள் போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ கண்டிப்பாக எல்லா நல்ல விஷயமும் பண்ணுவாங்க ஆசான்கள், குருக்கள். எனக்கு நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு காரணம் என்னுடைய குரு ஆசான் ஜான் போஸ்கோ சார், நம்ம ரொசாரியோ. வருஷ கணக்காக எனக்கு ஒரு ரூம் எடுத்து கொடுத்து அந்த ரூமோட வாடகையை கட்டி என்ன மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வையற்றவங்களுக்காக சந்துரு டைரக்டர் முயற்சி பண்ணுறான். நம்மளால் முடிஞ்ச உதவிகள் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஜான் போஸ்கோ சாரும் ரொசாரியோ சாரையும் என்னை உருவாக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய முயற்சிக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. என்னுடைய ஆசான் ஜான் போஸ்கோ சாருக்கும் நம்ம ரொசாரியோ சாருக்கும் ரொம்ப நன்றி. நான் பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுற முயற்சியில் நான் போயிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப உதவி செஞ்சிட்டு இருக்கீங்க இந்த நாள் வரைக்கும். ரொம்ப நன்றி. அடுத்தது என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்கிறேன். உலகை வெல்லவா படம் ரிலீஸ் ஆன பிறகு பார்வையற்றவங்களுக்காக நான் உதவி செஞ்சு முடித்த பிறகு கண்டிப்பாக எல்லாருடைய ஃபங்க்ஷனுக்கும் நான் வருவேன்.
லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். என்னை தூக்கி வளர்த்த சொந்த பந்தங்கள் இருக்காங்க. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது தூக்கி வளர்த்த சொந்த பந்தங்கள் இருக்காங்க. எனக்கு சந்தோஷத்தை கொடுத்த சொந்த பந்தங்கள் இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லாருடைய லிஸ்ட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். யாரெல்லாம் வந்துட்டு என்னை அண்ணன்ட்டு கூப்பிட்டாங்களோ, தம்பின்னு கூப்பிட்டாங்களோ, மாமான்ட்டு கூப்பிட்டாங்களோ, மச்சான்ட்டு கூப்பிட்டாங்களோ, எல்லாருடைய பேரும் இந்த மனசுலேயும் லிஸ்ட்லேயும் இருக்குது. அந்த 30 குடும்பங்களில், அந்த 30 குடும்பங்களுக்கு என்னுடைய வாழ்நாள் முழுக்க என்னுடைய சம்பளத்திலிருந்து சரி பாதி நான் கொடுப்பேன். என்னுடைய அக்கா, தங்கை, மாமா, மச்சான், என்னுடைய சொந்த பந்தங்கள், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. 15-20 வருஷமாக எப்படி நான் இருந்தேனோ அப்படியே என்னை விட்டுருங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு கண்டிப்பாக நான் பார்வையற்றவங்களுக்காக உலகை வெல்லவா படம் பண்ணுவேன், ரிலீஸ் பண்ணுவேன். அதுக்கு பிறகு கண்டிப்பாக நான் சொந்த பந்தங்களுடைய சுப காரியங்களுக்கு நான் வரேன். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இந்த சந்துரு டைரக்டர் தனியாள் கிடையாது. பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணுற முயற்சியில் நான் போயிட்டு இருக்கேன். பார்வையற்றவங்களுக்கு உதவி செய்கிற முயற்சியில் நான் போயிட்டு இருக்கேன். என்ன கராத்தே மாஸ்டர், கும்ஃபு மாஸ்டர் நண்பர்கள் ஒரு 50-100 பேர் ஒன்று சேர்ந்து என்னை வழி நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். நன்றி. Director AM Chandru. என்கிட்ட என்னுடைய சொந்த பந்தங்கள் பேசணும்னு சொன்னால் என்னுடைய செல் நம்பர் கொடுக்குறேன், கேளுங்க. 9150871338 இதான் என்னுடைய செல் நம்பர். வேறு என்ன சொல்ல, எப்பயும் போல தான் உலகை வெல்லவா மூவி. இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் போய் சேரும். என்னுடைய 15-20 வருடம் முயற்சி பார்வையற்றவர்களுக்கு. நன்றி. Director AM Chandru.